முடிய தமிழ் பல சாதனைகள் படைத்த என் ஆளு சகோதரர் இயக்குனர் தயாரிப்பாளர் திரையரங்க உரிமையாளர் சிறந்த விநியோகஸ்தர் என்று பண்புகம் கொண்ட என்ற ஆளுநர் நண்பர் கே ஆர் அவர்களே என் அருமை தம்பி நடிகர் தயாரிப்பாளர் தேனப்பன் பல வெற்றி படங்களை தந்த என் ஆர்விய சகோதரர் உதயகுமார் அவர்களே பேரரசு அவர்களே மிகச் சிறந்த கவிஞர் என் அருமை தம்பி சிநேகன் அவர்களே மற்றும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கிற கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோரையும் நான் வரவேற்று வாழ்த்துகிறேன் இது என்னுடைய சொந்த படம் என்னுடைய மட்டில் எல்லாருமே மேடையில் இருக்க நீங்களும் வாழ்த்த வந்திருக்கீங்க ஆதி ராஜன் பாபு தயாரிப்பாளர் ஆதிராஜன் நீண்ட நெடுங்காலமாக என்னுடைய தம்பியாகவே உடன் வருபவர் மாலை முரசு என்ற பத்திரிகையில் நிருபராக பணியாற்றி பல புரட்சிகள் செய்தவர் நான் ரெண்டு மூணு முறை ஜெயிலுக்கு போறது ஒரு காரணம் பிரச்சனை ஏதாவது ஒன்று எழுதி விட்டுவார்கள் பிரம்மாபிரதார் போராட்டத்தை ஒரு மாதிரி எழுதி விட்டுவார்கள் அது நாம அங்க பார்த்து நல்ல விஷயம் நல்லது செய்யும் போது ஜெயிலுக்கு போறதுன்னு தியாகம் அப்படின்னு இந்த திரையுலர் என்னுடைய கேஆர் தான் திரையுலர் அத்தனை பேரை ஒட்டு சேர்த்து தேராவும் பிரச்சனை பிரமபல்ல என்ன அரஸ்ட் பண்ண ஐம்பது போலீஸ் அப் போர்ட்டார் அப்போ கே ஆர் இண்டெஸ்ட்ல எல்லாரையும் சேர்த்து சாம்பாரில் ஒரு மீட்டிங்கை போட்டு கே ஆர் ஆஞ்சரை கையை செய்யக்கூடாது திருட்டு விசிய தயாரிப்பவர் எதிர்ப்பவர்களே விற்பவர்களே எதிர்த்து பிரமபதனர் போராடினார் அவரை அனுப்பி வைத்தது அங்கே கமலஹாசன் தான் ஏ ஒன் கே ராஜனை கைது செய்யக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்தை நடத்தியவர் மறைக்க முடியாது அன்னைக்கு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய ப்ரொடியூசர் பெரிய டேரக்டர் உதயகுமார் அதே மாதிரி ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க எோரையும் வாழ்த்துக்கிறேன் தம்பி ஆதி ஒரு துணிச்சலான இயக்குனர் சிம்பிள் வெரி சிம்பிள் செலவு கம்மி சூப்பர் படம் எதிர்பாராத பெரிய வெற்றி அவ்வளவு விஷயம் இருந்தது அந்த படம் பார்த்த நிர்மலா இருந்துகிட்டே அவன் என்ன பண்ணியிருக்கான் எல்லா படங்களையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா அதுல நல்ல படங்கள் எப்படி வெற்றி பெற்றது ஏன் இந்த படங்கள் தோல்வி அடைந்தது என்பதை ஆராய்ந்து நல்ல விஷயமா வெற்றி விஷயமா குறைந்த செலவுல பண்ணி கொடுத்தோம் இப்ப இந்த படத்தை கூட பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு சாங் சொல்ல வேண்டியதால இளையராஜா அதுக்கு நாம ஒன்னும் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டியது இல்லை அது உலகமே பாராட்டி ஒரு மாபெரும் இசை ஞானி

கற்பனை கலந்துதான் பண்ணுவாங்க சுவாரஸ்யமா இருக்கா கற்பனை கலக்கணும் அந்த கற்பனை சிறந்தவர் எப்படி ஆதி அதை நகைச்சுவைக்கு என்று பல நகைகளை போட்டிருக்க எல்லா நிறையவா போட்டிருக்க ஆகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை அதிலும் அனுபவமிக்க கே ஆர் தேனப்பன் உதயகுமார் பேரரசு போன்ற அத்தனை பேருமே உழவு நிறைந்து

நல்லாவும் பேசுறாங்க நல்லா பேசுறாங்க அலைகள் ஊழல் கார்த்திக ராதாவை பார்த்த மாதிரி இந்த பிள்ளைகளை இந்த படம் வெற்றி பெற்றா அந்த பிள்ளைகளும் வெற்றி பெறுவாங்க அப்படி வெற்றி பெறுகிற போது உங்களை வளர்த்து விட்ட ஆதியை மறந்துறாதிங்க தயார்பாட கஷ்டப்பட்டு விட்ட தயார்பாட ஏன்னா நன்றி என்பது பல இல்லை தன்னை வளர்த்து விட்ட இயக்குநரையும் என் தயாரிப்பாளரையும் கவனிக்காமலே இருக்கிற ஒரு நன்றி சினிமா அதான் நன்றி கட்ட ஈரோக்கள் நான் யாரும் சொல்ல நன்றி உள்ளவங்களை பாராட்டுறேன் நன்றி இல்லாதவங்களை வருத்தப்படுறேன் அதே நேரத்தில் இது ராயல் பாபு அந்த ஆதியுடைய மேதை அன்றால ஒரு கட்டசி சினிமா உலகம் சார்ந்ததாக நடிகர் விஜய் இதுவரை ஒரு சூப்பர் ஹீரோவா இருந்து அதிக சம்பளம் பார்க்குற அந்த நடிகர் புதிதாக ஒரு தலைவராக இருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் துவங்கி இருக்கிறார் தமிழ் திரை உலகம் சார்பில் அவரை எல்லா சார்பிலும் வாழ்த்துகிறேன் வெற்றி பெற வேண்டும் இல்ல முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்தால் அதற்கென்ன சில வழிகள் இருக்கிறது கட்சி ஆரம்பிச்சிட்டு அவங்க எல்லாம் காணாம பாக்குறோம் ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் புனரமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா அவர் அடிச்சுமடை கூட தொடுவர்த்து இங்கே யாரும் இல்லை அவர் எப்படி இருந்தார் காங்கிரஸ்ல இருந்தார் முதல்ல பிறகு திமுக வந்தார் தி மு கவர் வந்து உழைத்தார் மக்களை சந்தித்தார் இறங்கி கிராமங்களெல்லாம் போனார் மக்களோடு மக்களாக வாழ்ந்தார் அண்ணா சொன்னார் ஒரு கனி என் மடியில விழுந்தது அதை நினைத்து வைத்துக் கொண்டேன் அதுதான் இதய கனி எம்ஜிஆர் என்றார் அவர் அந்த அளவுக்கு எம்ஜிஆர் கூடிய வருவாய் வாழ்வை ஏழை மக்களுக்காக அர்ப்பணித்தார் காரணம் அவர் சிறு வயதிலே சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டார் அந்த கஷ்டம் ஏழைகள் படக்கூடாது என்று அவர் பாடுபட்டார் நான் தம்பி விஜய்க்கு சொல்லுவேன் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் ஆனா எம்ஜிஆர் செய்ததுல ஒரு பதினைந்து சதவீதம் அல்ல இருபது சதவீதம் தொண்டு செய்யுங்கள் இறங்கி வாருங்கள் மக்களோடு பழகுங்கள் மேடையில் இருந்து கொண்டு புஷ்ய ஆனந்தை அரைக்க விட சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது எனக்கு ஒரு நல்லதுக்காக தான் சொல்றேன் ஆரம்பிச்சிட்டார் அதனால நம்பி ஒருவர் அதுக்கு முன்னால ஒரு கட்டிய கோட்டையாக திமுக இருக்கு இன்னைக்கு தாய்மார்கள் ஏதாவது நல உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க தொழில் அதிபர்களை ஈர்ப்பதற்காக முதலீட்டு துபாய் போனார் அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கார் அதிமுக ஒரு கட்சியும் சிறப்பாக நடத்தினார்கள் யாரையும் கொறை சொல்ல முடியாது பாரதிய ஜனதா என்று அருமை சகோதரர் திருமாவளவர் ஒரு நல்ல தலைவர் வைகோ சீமான்ஸ்ட் அற்புதமான கட்சிகள் காங்கிரஸ் இவ்வளவு கட்சிகள் இருக்கு நீண்ட நெருங்கான வரலாறு படுத்த கட்சி இதுக்கிடையில விஜய் ஆரம்பிச்சிருக்கீங்க தப்பில்லை இனிமேல் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள போகிறீர்கள் என்னை என்ன கொள்கை வகுக்க போகிறீர்கள் மக்களுக்காக எப்படி சேர்க்க போகிறீர்கள் என்பதை வைத்து மக்களே இந்த ஆதரவை பெறுகினால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் எல்லாம் உங்க கையில் தான் இனிமே இருக்குது யாரையும் நம்பி விட்டுறாதீங்க நேரடியா வாங்க தலைவர் காமராஜ் அம்பேத்கர் பெரியாரை படியுங்கள் என்று ஒரு சொன்னீர்கள் நான் இன்னொன்றும் உங்களுக்கு சொல்லுகிறேன் பேரறிஞர் அண்ணாவை படியுங்கள் டாக்டர் கலைஞரை படியுங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை படியுங்கள்

குழுக்களா வச்சுட்டு இருக்கார் நல்ல விஷயம் மாணவர்களை டென்த் படிச்ச மாணவர்கள் பிளஸ் டூ மாணவர்களா தேர்ந்தெடுக்கிறார் ஏன்னா ஓட்டு அவங்களுக்கு தான் அடுத்து வருது அது ஒரு நல்ல விஷயம் இப்படி சில திட்டங்கள் நல்லா தான் பண்ணியிருக்காங்க இது இனிமேலும் அது சிறப்பாக இருந்து மக்களோட வாழுங்கள் மக்களுக்காக வாழுங்கள் இன்னொன்று நான் வாழ்த்துறேன் இருநூறு கோடியே இருபது சம்பளம் சொல்றாங்க இனி நான் பணம் நினைக்க மாட்டேன் ரெண்டு படத்தோட முடிச்சேன் என்றான் அப்போ இருநூறு கோடியை திறந்தல அப்ப மக்கள் எல்லாம் எழுதிட்டான் அர்த்தம் இன்னொரு தலைவர் இருக்கிறார் திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் இன்றை மக்களோட மக்களாக அந்த தம்பி போயிட்டு இருக்கார் ஆனா அவருக்கு எப்படி போட்டி தரப்போறோம் என்பதெல்லாம் நினைத்து நல்ல முறையா மக்களோடு வாழுங்கள் மக்களுக்காக வாழுங்கள் மதம் இதெல்லாம் வாங்க நமக்கு எல்லா மக்களும் நம்ம என்று எம்ஜிஆரை வழியாக சிலவற்றை தேர்ந்து செய்தாலே ஒரு வெற்றிக்கு உண்டு இன்னும் நல்ல விஷயம் இருபத்தி நாளில் போட்டி கிடையாது பயிற்சி தொண்டர்களுக்கு கொடுங்க கள்ள ஓட்டு போடவே ஒரு பெரிய பயிற்சி சார் அரசியல் வந்துட்டு அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடத்தி வெற்றி காண்பது உங்களிடம் இடம்தான் இருக்கிறது மக்களிடம் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த வேலையிலே வாழ்த்துவதற்கு நான் பயன்படுத்தி கொண்டதற்காக ராயல் பாபு என்னுடைய ஆலையோ நன்றி தெரிவித்து வாழ்த்தவுதர்க்கு எதுவும் வாழ்க வளம் பெற்று வாழ்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க